அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாள்ல எந்த விஷயங்களை நீங்க செய்யணும், எந்த விஷயங்களை செய்யக்கூடாது, அதையும் தாண்டி இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அதன் காரணம் உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளா தான் இருக்க போகுது. பயம் வேண்டாம். இதோட இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இப்போ பெரியவங்க சொல்லுவாங்க, வாய் உள்ள புல்ல பொழைச்சுக்கோன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில யாரெல்லாம் அந்த செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கிட்ட வாய் விட்டு உங்களுடைய வேண்டுதலை வைக்கிறீங்களோ உங்களுடைய கஷ்ட காலங்கள் விலகி போகும். வேலோடையும் மயிலோடையும் வந்து அந்த வெற்றிவேல் முருகன் உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுவாரு, வெற்றிக்கு தோள் கொடுப்பாரு. சோ இந்த நாள்ல சிம்மராசி முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும்? அதிகாலையில எழுந்து சுத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டுல உள்ள தெய்வங்களுக்குள்ள பூஜைகள் செய்து, கண்டிப்பா நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயுமே முருகப்பெருமானுடைய படம் இருக்கும். அவருக்கு சந்தன குங்குமம் வச்சு செவ்வரளி பூ இருந்துச்சுன்னா அதால அவரை வந்து அலங்காரம் பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல ஏதாவது ஒரு மலர்கள் இருக்கும் இல்லையா, தெய்வத்துக்கு அலங்காரம் பண்ணி தீபதூப ஆராதனை காட்டி நல்லெண்ணெய் தீபமேற்றி ஓம் சரவண பவ இந்த மந்திர சொல்ல ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்வதன் காரணமா முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். இதோட இன்னைக்கு நாள் முழுக்கவே முருகப்பெருமானுடைய துதி பாடிக்கிட்டே இருக்கீங்க, இல்ல கந்தசஷ்டி கவசம் பாடுறீங்க, கந்தசஷ்டி கவசத்தை படிக்கிறீங்க அப்படின்னா, அதாவது இந்த வழிபாடுங்கிறது, இந்த செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடுங்கிறது முடியவே முடியாதுன்ற காரியத்தை முடித்து கொடுப்பார். நீ என்னதான் தலைகீழ தொங்கி குட்டிக்காரனா அடிச்சாலும் நீ நினைக்கிறத நடக்காதுன்னு யாரு என்ன சொன்னாலும் சரி, ஆனா நீங்களே நம்பினா கூட சரி, அந்த நடக்க முடியாதுன்ற காரியத்தை கூட நடத்தி கொடுப்பார். சோ இப்படி இல்ல அப்படின்ற விஷயத்துக்கு வழி இல்லாம முருகப்பெருமான் கிட்ட நீங்க கேட்டதும் கிடைக்கும், கேட்காம நீங்க மறந்து போன நல்ல காரியங்கள் கூட இனிமையா உங்களுக்கு வந்து சேரும். இதோட முருகப்பெருமான நீங்க வீட்டுல வந்து வழிபாடு செய்வதனால வீட்டுல ஏதாவது தீ சக்தியுடைய நடமாட்டம் இருந்தா கூட அது விலகி ஓடும், நன்மைகள் உண்டாகும். இதோட நம்முடைய வீட்டுல நேர்முறை ஆற்றல் அதிகமாகி தெய்வத்துடைய அனுகிரகம் உண்டாகும். சோ இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க தெளிவா தெரிஞ்சிருப்பீங்க, முருகப்பெருமான வழிபாடு செய்யணும், அவர் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. இதெல்லாம் எதுவுமே என்னால பண்ண முடியாதுமா, வேற ஏதாவது சொல்லு, நான் உன் வீடியோ பதிவே லேட்டா தான் பார்த்தேன், இதுக்கு என்ன பண்ணட்டும்? ஒன்னும் பண்ணணும். எப்ப பார்த்தாலும் சரிங்க, ஓம் சரவண பவ இல்ல ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, இதை மட்டும் சொல்லுங்க. எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க. இப்படி சொல்வதனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, மனசுல கூடிய குழப்பங்கள் விலகும். ஃபர்ஸ்ட் விஷயம். இதற்கு அடுத்தபடியா நீங்க என்ன செய்யணுங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கும். இதோட அந்த செயல்பாடுகளுக்கு திட்டம் தீட்டி செயல்படுத்தி வெற்றி கொள்வீங்க. எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கடினமான வேலையா இருந்தாலும் சரி, ஒரு கை பார்த்துடலாம், இது போன்ற எண்ணங்கள் மேம்படும். ஸோ இதனாலதான் முருகப்பெருமான இப்படி நாள் முழுக்க வழிபாடு செய்யுங்கன்னு நான் சொன்னேன். சரிங்க, இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு இப்படி தொடங்கட்டும். இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த நாள் சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? இப்ப பொதுவாவே சிம்ம ராசிக்காரங்க எல்லாருக்குமே நல்லது நினைக்கக்கூடியவங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், சின்னவங்களோ பெரியவங்களோ, எல்லாருக்கும் மரியாதையும் கொடுக்கக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு தாங்கிட்ட இருக்கக்கூடிய பகிர்ந்து கொடுக்கக்கூடிய குணமும் கொண்டவங்க. தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரி, இவங்களுக்கு வந்து தனக்குன்னு எடுத்து வைக்கிற பழக்கம் சுத்தமா கிடையாது. சுயநலம் இல்லாதவங்க. ஆனா இவங்களுக்கு மட்டும் எங்க இருந்துதான் இந்த அளவு கஷ்டம் வருதோ தெரியாது. சுயநலமா இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க இல்லையா? இது சிம்மராசிக்காரங்க மறுக்க முடியுமா? ஆனா சுயநலம்னா என்னன்னே தெரியாத நமக்கு மட்டும் பிரச்சனை வந்து டிசைன் டிசைனா வரும். சிம்மராசிக்காரங்க நல்லது ஒருத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உதவி செய்யறான்னு வச்சுக்கோங்க. அந்த உதவியை வாங்கிக்கிட்டு இவரால அவங்க வந்து வாழ்க்கை சிறப்பா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு நாள் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரு என்னன்னு தெரியாத மாதிரிலாம் ஒதுங்கிட்டு போவாங்க. ஆனா இப்படி ஒதுங்கிட்டு போனா கூட பரவாயில்ல, இவங்க உதவி பண்ணத அவங்க உதவி பண்ணத, அதாவது சிம்மம் பண்ண உதவிய வாங்கிட்டு போன அவங்க அவங்கதான் சிம்மத்துக்கு உதவி பண்ணி இவங்களை வாழ வச்ச மாதிரி வெளியே வந்து கப்சா அடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை சிம்ம ராசி பார்த்திருப்பீங்க, இது வரைக்குமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுல பாக்குறப்போ சிம்ம ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, உன் புத்தி அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கிட்டு போயிடுவீங்க. தெய்வ குணம் படைத்தவங்க சிம்ம ராசிக்காரங்க. இது வந்து மறுக்கவே முடியாது. அப்படி இருக்கும் போது ஏமா எனக்கு இவ்வளவு கஷ்டம் வருது, நீ வேற ஏமா எப்ப பாரு சிம்ம ராசி தூக்கி தூக்கி வச்சு பேசிட்டு இருக்க, நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியுமா? ஏங்க தெரிஞ்சதுனால தாங்க பேசிட்டு இருக்கேன். எவ்வளோ சோதனைகள் வருது, எவ்வளோ கஷ்டங்கள் நம்மள சூழ்ந்து நிக்குது. இப்போ வரைக்குமே யார்ட்டையாவது பா இதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுப்பா, பா ஒரு பத்து ரூபா கொடுப்பா அப்படின்னு போய் நின்னு இருக்கோமா? இல்ல இல்ல. தன்மானத்துக்கு ஒரு இழுக்குனாக்கா தலையே போனாலும் பரவாயில்லடா, உசுரே போனாலும் பரவாயில்லதான் நிக்கிறோம். அப்புறம் என்னங்க உங்களுக்கு குறை? தெய்வ பலம் இருக்குங்க, நீங்களே ஒரு தெய்வம் தாங்க, சரிங்களா? சோ எதுவா இருந்தாலும் சரி ஒரு கை பார்க்கலான்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் என்னைக்கும் உங்களை வந்து கீழே விழுகவே விடாது. என்னைக்குமே சிம்மம் சிம்மம் தான், ஓகேங்களா? சுத்தி இருக்கவங்க எல்லாருமே ஒரு நாள் அசிங்கப்பட்டு உங்க முன்னாடி நிப்பாங்க. அதற்கான காலம் சீக்கிரமா வரப்போகுது. சோ இப்படியெல்லாம் வாழ்க்கையில தினம் தினம் போராட்டத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ பண விஷயம் ஓவர், பாதி பிரச்சனை ஓவர். அப்பாடா பண பிரச்சனை எதுவும் இருக்காதா இன்னைக்கு, சந்தோஷம். இப்படிதானே இப்ப யோசிக்கிறீங்க. இதோட உறவுக்காரருடைய வருகையினால மகிழ்ச்சி உண்டாகும். இது பொய்மா, சத்தியமா சொல்றேன், இது பொய் தான். ஏன்னா என்னோட சொந்த பந்தங்கள் தான் வந்துட்டு என்னுடைய மகிழ்ச்சி கெடுக்கிறவங்களே அப்படின்னு யோசிப்பீங்க. எல்லா சொந்தமும் அப்படி இல்லை இல்லையா? உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு துணையா நிற்கக்கூடிய உறவுக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க.
சரிங்களா? அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்க, ஆண்களோ பெண்களோ, குறிப்பா வேலைங்கிறது தனியார் துறையோ அரசாங்க துறையோ, காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள் வழியில உதவி கேட்டு வருவாங்க. தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். இருந்தாலும் சக ஊழியர்கள் வந்து உங்களுடைய பணிகளுக்கு வந்து உதவி செய்து ஆறுதலா நிப்பாங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். ஒரு குறையும் இருக்காது. தனவரவு வியாபாரத்துல வளர்ச்சி பெறும். இதோட குடும்பத்துல ஏற்படுத்த குழப்பத்தால தூக்கத்தை தொலைச்சிருந்த உங்களுக்கு அந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்குது. அதே போல தேவையற்ற பிரச்சனைகளால நிம்மதி இழந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகளும் விலகி ஓடுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் முடங்கி கிடந்த தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அரசு பணிகள்ல இடமாற்றம் ஏற்படும். வேற ஊருக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதப்பட்டாலும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். இதை தாண்டி இன்னைக்கு இளைஞர்களா இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க திருமண முயற்சிகள் தங்கு தடை இல்லாம கைகூடி வரும். அதே போல அரசாங்க சம்பந்தப்பட்ட சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சுக்க போறீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. சொத்து சம்பந்தப்பட்ட வகையில நன்மை உண்டு. உடல் நலம் தேரும். நண்பர்கள் ஒன்று சேருவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்கறது நல்லது. இது காதல் உறவுல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க இன்னைக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம போகும். காதல் கசக்கிற மாதிரி தெரியும். விட்டு கொடுத்துருங்க. உங்களுடைய பார்ட்னர் கிட்ட அவளுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க, சரியாயிடும். அதே போல வீட்டு வேலையில உங்களுடைய துணை வந்து பங்கெடுத்துப்பாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் கருத்து ஒற்றுமை வளரும். இது தாண்டி குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. உறவுக்காரங்க வீடு தேடி வருவாங்க. உங்களுடைய தேகம் வந்து பளிச்சிடுங்க. ஒற்றை தலைவலி நீங்குது. வெளி வட்டாரத்துல அந்தஸ்து உயருது. நீண்ட காலமாக உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. பிடித்த இடத்திற்கு உங்க குடும்பத்தை வந்து கூட்டிட்டு போவீங்க. அதே போல வீடு கட்ட முயற்சிகள் பலிக்கும். இதோட உங்களை ஒழிக்கணும்னு நினைச்ச எதிரிகள்லாம் இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுவாங்க. நீங்க தயங்கி கிடந்த காரியத்தை இன்னைக்கு வந்து முடிச்சு காட்டுவீங்க. உத்தியோகத்துல நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த உங்களுடைய தேவைகளை வந்து மேலதிகாரிங்க பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். குறுகிய தூர பயணம் போயிட்டு வருவீங்க. பிள்ளைகள் வந்து கேட்டதை வாங்கி கொடுப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கிற பத்தின ஒரு புரிதல் மேம்படும். உத்தியோகத்துல வேலை பளு அதிகமாகும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருந்துக்கோங்க. பணம் பற்றாக்குறை நீங்குது. இதுவே கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா கூட்டாளி கிட்ட கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. தொழில் எப்படி அடுத்துக்கு அடுத்து கொண்டு போகணும் அதை பத்தி யோசிங்க. அதே போல வீட்டிற்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய துணை உங்களுக்கு அனுசரணை நடந்துப்பாங்க. வெளியூர்ல இருந்து நல்ல செய்தி கிடைக்கும். இதுவே நகைக்கடை வச்சிருக்கீங்க, நகை தொழில் செய்றீங்கனாக்கா நல்ல லாபம் கிடைக்கும். ஊடகத்துறையில இருக்கிறவங்களுக்கு மதிப்பு கூடும். உற்சாகம் மிகுந்த நாளாதான் இந்த நாள் இருக்க போகுது. எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். இதோட மனைவி வழியில அவருடைய உறவுக்காரங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபாரம் செழிக்கும். எல்லாத்துக்கும் மேல குடும்பத்துல நிம்மதி நிலவும். சொத்து வாங்குறது விற்கிறது ரெண்டுமே லாபத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த ஒரு தொகை வந்து கை கிடைக்கும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் வந்து வெற்றி கொடுக்கும். இதோட சிம்ம ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ, வேலைக்கு போறவங்களோ வேலைக்கு போலியோ, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை எல்லாமே முறியடிப்பீங்க. இப்படி கடன் பாக்கிகளை தீர்த்து முடிக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு இருக்கும். மேலும் வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வந்து சேரும். உங்களுடைய நாணயமும் நேர்மையும் உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்தும். அதே போல நண்பர்களால நன்மைகள் உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க எதை செஞ்சாலும் சரி கவனக்குறைவா இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்தணும். அதே போல குடும்பத்துல இருக்கிறவனுக்கு திருமணத்துல இருந்த தடைகள் விலகுது. அதை சரி செய்ய முயற்சி பண்ணுவீங்க. வாழ்க்கை துணைக்கிட்டுமே சிறப்பான புரிதல் இருக்கும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளா இருக்கும். இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். திரும்பவும் சொல்றேங்க, எது எப்படி இருந்தாலும் சரி, ஆனா கவனமா இருந்துக்கோங்க. மத்தபடி நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதா நடக்கும். நம்ம கவனமா இல்லை அப்படின்னாக்கா கோடி ரூபாய் நம்ம கையில இருந்தாலும் அது நமக்கு பயன்படுமா? இல்ல இல்லையா? அந்த மாதிரிதான் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதை பயன்படுத்தக்கூடிய வகையில மாற்றம் வேணும்னு சொல்றேன், கவனம் வேணும்னு சொல்றேன். அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். நீ எதிர்பார்த்த விட கூடுதல் லாபம் கிடைக்கும். அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சாதகமா இருக்கு. இதோட உங்களுடைய வேலையில கண்ணும் கருத்துமா இருந்துக்கோங்க. நீங்க ஒண்ணு உங்க வேலை ஒண்ணுன்னு இருந்துக்கோங்க. மேல் அதிகாரிகளுமே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. கூட வேலை பார்க்கறவங்களுமே உங்களுடைய வேலைக்கு உதவிகரமா தான் இருப்பாங்க. ஆனா நமக்கு மேலதிகாரியும் சாதகமா இருக்காங்க, கூட வேலை பார்க்கறவங்க நல்லா ஜாலியா தான் இருக்காங்கன்னு நினைச்சிட்டீங்கன்னா அது சில நேரங்கள்ல நமக்கு பாதகத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ கவனமா இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அவங்க நல்லவங்களா நடிப்பாங்க. வேலை கரெக்டா இருக்கீங்களா மேலதிகாரி ஒன்னும் சொல்ல முடியாது. அதனால உங்ககிட்ட பல்லளிச்சுதான் பேசியாகணும். அதே மாதிரி உங்க வேலையில நீங்க கரெக்டா இருக்கீங்களா, சரியான நேரத்துக்கு வேலையை முடிச்சிடுறீங்களா, உங்களை பத்தி எதுவுமே வந்துட்டு கூட வேலை பார்க்கறவங்களால சொல்ல முடியாது, மேலிடத்துலயும் போட்டு கொடுக்க முடியாது. சோ இதனாலதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியா செஞ்சு முடிச்சுக்கோங்க. அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான நாள். வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். அதே போல கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்க போய் போய் தேடிட்டு இருந்த வாய்ப்புகள் இன்னைக்கு தன்னால உங்களை வந்து சேரும். அடுத்ததா விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாள். கையில பணம் இருக்கும். இதோட இன்னைக்கு சிம்ம ராசிக்கு பெற்றோர்களுமே பக்கபலமா இருப்பாங்க. வெளி வட்டாரத்துல பழக்க வழக்கங்களுமே உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். எதிரிகள் விலகி நிற்பாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கி போகுது. சோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் சிம்மத்திற்கு பரிசுகளையும் பாராட்டுகளையும் தரக்கூடிய அற்புதமான நாளா தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். சோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது யார்கிட்டயுமே வீண் வாக்குவாதங்களை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுக்கள்ல நிதானத்தை பொறுமையும் கடைபிடிங்க. மேலும் வியாபாரத்துல லாபம் காணக்கூடிய நாள். செயல்பாடுகள் இருந்த தடைகள் விலகக்கூடிய நாள். அதே போல இன்னைக்கு நாளைக்கு இழுத்துட்டு இருந்த ஒரு வேலையை கூட இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. அடுத்த உடல் ஆரோக்கியத்திலுமே மேம்பாடு இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம். மேல் அதிகாரிகளால அனுகூலம் உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. நீங்க நினைச்சது நடக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு எதிர்பார்த்த லாபத்தை அடைவீங்க. அதே போல பொருளாதாரத்திலுமே உயர்வான நிலையை பார்க்க போறீங்க.
குறிப்பா இன்னைக்கு என்ன செஞ்சாலும் சரி ஆர்வமா செஞ்சு முடிப்பீங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. பெரியவர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல அரசாங்க வழியில நீங்க நினைத்த காரியங்கள் கைக்கூடி வரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். இதோட நீங்க கொடுத்த கடன் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் சாதகமான நாளா தான் இருக்கு. பத்து சதவீதம் அப்படிங்கிறது நீங்க விழிப்புணர்வோடையும் கவனத்தோடையும் திட்டமிட்டு செயல்படுறதுல அந்த பத்து சதவீதத்தையுமே நீங்க வந்து கெட்டியா புடிச்சுக்கலாம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு குறையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் ஏதாவது மன கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு தோணுதுமான்னு சொன்னீங்கன்னா நாள் முழுக்கவே ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அல்லது ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு தீங்கும் உங்களை வந்து சேராது. இருக்கக்கூடிய தீமைகளுமே விலகிதான் ஓடும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வெற்றி வேல் முருகன் இருக்க வெற்றிகளுக்கு பஞ்சமில்லை. வாழ்த்துக்களுங்க. நல்லதே நடக்கட்டும். தெய்வங்கள் துணை வரட்டும்.